எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யூடியூப் ஸ்பேஸ்க்கு வந்து 9 வருஷம் ஆகுது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து அந்த கடந்து வந்த பாதையை தான் பார்க்க போகிறோம். 9 வருஷத்துக்கு முன்னாடி நான் யூடியூப் ஸ்பேஸில் வரும்போது இந்த ராஜயோகா 7 டேஸ் கோர்ஸ் அதை பற்றி ஒரு 7 வீடியோ போட்டுட்டு யூடியூப் சேனலை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி ஆரம்பித்தது தான் இந்த யூடியூப் சேனல். ஆனால் பியூட்டி என்னென்னா, இந்த 7 டேஸ் கோர்ஸ் அப்படின்றது வந்து நான் வந்து நம்ம யூடியூப் சேனலில் ஸ்ட்ரெயிட்டாக போடலை. சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த கோவிட் டைமில் யூரோப்பியன் ஆத்மாக்களுக்கு கிளாஸ் எடுத்திருந்தேன். 16 செஷனாக எடுத்தேன். அரை மணி நேரமாக வச்சு 7 டேஸ் கோர்ஸ் எடுத்திருந்தேன். அது கனடாவில் இருக்கிற ஒரு சகோதரர் வந்து அதில் ஆடியோ எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாரு. இங்கே சேலத்தில் இருக்கிற பசங்க வந்து அதை வீடியோவாக மாற்றி கொடுத்தாங்க. அதனால் அவங்க யூடியூப் சேனலில் தான் நம்ம அந்த 7 டேஸ் கோர்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை இந்த வருஷம் 2025 நம்ம யூடியூப் சேனல்லையும் லைவ்ல கொண்டு வந்து போட்டோம். அன்னைக்கு விளையாட்ட ஆரம்பித்தது வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணி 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 இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்துடும். இந்த 9 வருஷத்தில் ஒரு லீகல் கேஸ்க்காக நம்ம ஒரு மாதம் போடாமல் இருந்திருக்கோம். அது வந்த புதுசில் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே நடந்த கதை. அதுக்கப்புறம் எனக்கு அட்டாக் வந்தது. அன்னைக்கு ஒரு 4 நாள் போடல. அட்டாக் வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு அட்டாக் வந்தே. இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைய நிலைமையில 2025 நிலைமையில நம்ம யூடியூப் சேனலில் தினசரி 4 வீடியோ வருது. ஒன்று இந்த 10 நிமிஷம் வீடியோ, அப்புறம் எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு ஒரு வீடியோ. இது நானாக செய்து போடுறது. வேற ஒரு தம்பி வந்து இந்த எண்ணம் போல் வாழ்வு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டாக அதை யூடியூப் வீடியோவாக போடுறாரு. அதுவும் தினசரி நம்ம சேனலில் வருது. அதே மாதிரி ஒரு சகோதரர் வந்து நம்ம ராஜயோக வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றத ஒரு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டாக கொடுக்குறாரு. அது பெங்களூரில் இருக்கிற ஒரு தம்பி அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி அவரும் தினசரி காலையில் 5 மணிக்கு நம்ம யூடியூப் சேனலில் போடுறாரு. ஒரு 6 நிமிஷத்துக்கு மேலே வந்ததுன்னா அது வந்து ஹரிசாண்டல் வீடியோவாக வரும். அது ஒரு ஒரு ஜிஸ்ட்டும் சரி மேனிஃபெஸ்டேஷன் சரி 3 நிமிஷத்துக்குள்ளே வந்தால் அது வந்து நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவாக வரும். அதுவும் தினசரி வருது. ஒரு தம்பி வந்து நம்மளுடைய யோகா கமெண்ட்ரி, அவருக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஒரு கமெண்ட்ரி கொடுப்பார். அப்படியும் அது வந்து ஒரு 15 நாளுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு இடைவெளியில் அது வந்துட்டு இருக்கு. இப்படி தினசரி இப்போ 4 வீடியோ வருது. நான் சொல்லும்போது என்ன சொல்கிறேன், 4000 வீடியோக்கு மேலே போட்டேன், 4000 வீடியோக்கு மேலே போட்டேன் நான் சொல்கிறேன். இது வந்து நானாக போட்ட வீடியோ மட்டும்தான் பேசுகிறேன். ஆனால் இந்த 2 வீடியோ நான் சேர்க்கறதே கிடையாது. எது எண்ணம் போல் வாழ்வு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டையும் நான் சேர்க்கறது கிடையாது. இந்த வாணி ஜிஸ்டன் இது என்ன என்னோட சேவை கிடையாது. அதாவது நானாக நேரடியாக பண்ணுற சேவை கிடையாது. நானாக பண்ணுற சேவையை மட்டும்தான் நான் வந்து இந்த 4000 அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே, இந்த 9 வருஷத்தில் பல அனுபவங்கள். நான் வந்து பேசிக்கலி ஆர்எஸ்எஸ்லேருந்து வரேன். ஆர்எஸ்எஸ்ல தான் இந்த டிசிப்ளின்லாம் கற்றுக்கிட்டோம். ஆர்எஸ்எஸ்ல ஷாக்கான்னு ஒன்று இருக்குது. ஷாக்கானா கூடுதல்னு அர்த்தம். அந்த கூடுதலில் 365 நாளும் ஒரே ஒரு வருஷம் தான் நான் போயிருக்கேன். பாக்கி எல்லாத்துலையும் லீவ் இருக்குது, பிரேக் எடுத்திருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நிகழ்ச்சிகளுக்கு மட்டும்தான் போவேன். விஜயதசமி, ரக்ஷா பந்தன், இந்த மாதிரி குரு பூஜா அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு நிகழ்ச்சிகளுக்கு மட்டும்தான் போகிறேன். தினசரி கிளாஸஸ்க்கெல்லாம் நான் ஆர்எஸ்எஸ்ல போகல. எங்கேயாவது ஒரு நாள் 365 நாளும் நான் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா அது இந்த யூடியூப் வீடியோ போடுறது தான். இந்த அமிர்த வேலையை நினைவு பண்ணுறது, வாணி படிக்கிறது, ஸ்ரீமத் ஃபாலோ பண்ண சேவை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் வந்து 365 நாளும் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சில பேருக்கு thanks கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம சேனல் இருக்குன்னா அவங்களோட உதவி தான். இப்போ நம்ம இந்த யூடியூப் ரெக்கார்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்த ஆத்மாவுக்கு நன்றி. இந்த மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி நம்ம கைன் மாஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப் வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ கைன் மாஸ்டர் ஆப்பும் கூட காசு கொடுத்து தான் வாங்கணும். அதுக்கு காசு தந்த ஆத்மாக்கள், அதாவது நமக்கு ஆனுவலாக ஃபீஸ் கட்டணும்ல, அதுக்கு கொடுத்து உதவுற ஆத்மாக்கள், அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் ஒரு தம்பி வந்து சில பல வருடங்களாக அவர் தான் நம்மளுடைய இன்டர்நெட் பில்லு கட்டுறார். இன்டர்நெட் பில்லு வந்து எனக்கு வந்து 2400 ரூபா வருது. பிராட்பேண்ட் கனெக்ஷன், 5G connection, ஓகேவா, அது கிடச்சிருக்கு. அதுக்கான பேமெண்ட் அவர் தான் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா கொடுக்குறாரு. 2500 ரூபா மாத செலவுக்கும் கொடுக்குறாரு, 2500 ரூபா கிட்டத்தட்ட இதுக்கும் கொடுக்குறாரு. அந்த ஆத்மாவுக்கு இந்த நேரத்துக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி மாதம் மாதம் ஒரு ஆத்மா வந்து 2000 ரூபா கொடுத்து நமக்கு டொனேஷன் கொடுக்குறாரு. இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசுனதே கிடையாது, அந்த 2000 கொடுத்தவர்கிட்ட. ஆனால் வரும், மெசேஜ் கொடுப்பேன், நான் கூப்பிடும்போது எடுத்தது இல்லை. இப்போ அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இல்லை அவர் பேசியிருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவர் அதை பற்றி அறிமுகமே சொல்லும்போது அந்த பேமெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் இருக்கலாம், தெரியல எனக்கு. ஆனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் நான் எப்படி 9 வருஷமாக கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், யூடியூப் வீடியோ பார்க்குற சில பேர் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க, கன்சிஸ்டண்ட்டாக கமெண்ட் போடுவாங்க. இதில் சில பேர் வந்து ஒரு பெங்களூர்ல வந்து ஒரு தம்பி இருக்கார், ஒரு தினசரி போடுறாரு. மலேசியாவில் ஒரு சகோதரி இருக்காங்க, தினசரி போடுவாங்க. தினசரி பார்க்கவும் செய்கிறாங்க, தினசரி போடவும் செய்கிறாங்க. சில பேரை தெரியும், வாரத்துக்கு ஒரு வாட்டி மொத்தமாக வச்சு பாக்கி 7 வீடியோ பார்த்துட்டு 7 வீடியோக்கும் தனித்தனியாக கமெண்ட் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்களும் இருக்காங்க. இவங்க தான் நம்மளை வந்து என்ன சொல்கிறது, ஊக்கம் உற்சாகம் கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுற ஆத்மாக்கள் எனக்கு நல்லா தெரியும். ஒரு சகோதரி வந்து எனக்கு பர்சனலாக தெரியுன்றதுனால நம்ம வீடியோ வந்த உடனே நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் குரூப்லலாம் ஷேர் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற எல்லா வீடியோவும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஏன்னா இது மாதிரி ஷேர் பண்ண போக போக தான் நிறைய ஆத்மாக்களுக்கு நம்ம சேனலை பற்றி போக தெரியும் இல்லையா? அப்படி போய் இருக்குன்னு ஒன்று தெரிய வரும் இல்லையா? அது ஒரு ஆத்மார்த்தமாக அவங்க பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த சேனலுக்கு உதவுறதுனால தான் இந்த சேனல் இன்றைக்கி இருக்குது. அதேமாதிரி இப்போ நம்ம எல்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ்புக்கு எல்லா சோஷியல் மீடியா ஷேர் பண்ணுறோம். அதுக்கு ஒரு லேப்டாப் தேவைப்படுது. அது லேப்டாப்பும் ஒரு ஆத்மா வாங்கி கொடுத்தாரு. ஆக்சுவலாக லேப்டாப்பும் மொபைலும் வாங்கி கொடுத்தது ஒரே ஆத்மா தான். ஸோ அப்படி ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ இப்படி நிறைய உதவிகள் சகோதர சகோதரிகள்கிட்ட கிடைக்கிறதுனால நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருக்க முடியுது. இல்லை என்ன பியூட்டினா நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால பாக்கி ரெண்டு சேவை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்க, டெய்லி இருக்காங்க. மேபி அந்த மாதிரி நம்ம அணில் மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்க உற்சாகம் கொடுக்குறோம் அப்படின்னு நம்புகிறோம். இல்லைனாலும் அவங்களும் கன்சிஸ்டண்டான ஆத்மாக்கள் தான், அதனாலேயே அவங்க கன்சிஸ்டண்ட்டாகவே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக, திரும்பி பார்க்கும்போது 9 வருஷம் கடந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த வரக்கூடிய நாட்களும் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருப்போம். அது ஒரு ரெசல்யூஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணி, இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா யூடியூப் கொடுக்கக்கூடிய அந்த ஃபீச்சர்ஸ் தான். அப்படின்னா என்ன, நம்ம ஏதாவது ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு வாரம் போட முடியாது அப்படிலாம் கிடையாது, கவலை கிடையாது. நம்ம ஷெட்யூல் பண்ணி போட்டு வச்சுட்டு போயிடலாம். இது மாதிரி தான் இப்போ கேரளாவுக்கு போயிட்டு வந்தேன். அப்பாவுக்கு காரியம் பண்ண வேண்டியது, அதுக்கு போயிருந்தேன். ஒரு 4 நாள் 5 நாள் இல்லை. அந்த டைம்லாம் ஷெட்யூல் பண்ணதுனா உங்களை பொறுத்த வரைக்கும் டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க, டெய்லி போடுறாரு அப்படின்னு. நம்ம ஊர்லேயே சுற்றி இருந்தால் கூட, எங்கெங்கே போக வேண்டியிருந்தால் கூட எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு போகிறதுனால உங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நான் வந்து மீண்டும் ஒரு உறுதி சொல்கிறேன், நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருப்பேன், தினசரி வீடியோ போடுவேன். ஓகே, ஒரு தகவல். இன்றைக்கி வேறு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, என் குழந்தைகள் ட்வின் பேபிஸ் பிரதீக்ஷா, பிரியங்கா, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே, பிறந்த நாள். அவங்களுக்கு இன்றைக்கி 18 வயசாகுது. குழந்தைங்க பெரியவங்களாயிட்டாங்க, மேஜராக வராங்க. இதில் நான் கூட தான். அப்படின்னா என்னென்னா, இந்த குழந்தைங்களோட அப்பாவாக 18 வருஷமாக இருக்கேன். கரெக்டாக? அதாவது 18 வருஷம் ஆனால் இப்போ நானும் இது வரைக்கும் சின்ன பையன் மாதிரி இந்த மாதிரி ஒரு அப்பாவாக 18 வயசு ஆகுது எனக்கு. ஸோ நானும் ஒரு அடல்ட் ஆகிறேன். ஸோ குழந்தைங்கள் நேற்று பிறந்த மாதிரி இருந்தது, கட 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 வளர்ந்து இன்றைக்கி 18 வயசு முடிச்சிட்டாங்க. இப்போ 12th எழுதி முடிச்சிட்டாங்க. இப்போ காலேஜெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ காலேஜ் சேர்க்கணும், ஃபீஸ் கட்டணும். ஸோ அடுத்த வாழ்க்கை அவங்க ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஸோ என் குழந்தைங்களுக்கு வேண்டி நீங்கள் இறைவனை பிரார்த்திக்கும் போது குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காகவும் மன ஆரோக்கியத்துக்காகவும் நல்ல காலேஜ் கிடைக்கணும், அந்த ஃபீஸை நம்ம நல்லபடியாக கட்டி முடிக்கணும், இப்படியெல்லாம் நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்த தகவல் வந்து நம்மளுடைய ராஜயோக வாணியோட அவ்யக்த வாணியோட MP3 சேவை ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு தெரியும். நான் சொல்லியிருந்தேன் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் இந்த வாரம் அப்லோட் பண்ணுவேன். அப்லோட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 916 ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இனி ஒரு 1068 பக்கத்தில், இனி ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும் நம்ம போய் சேர்றதுக்கு. இதில் இடையில வந்து சில ஆடியோக்கு வந்து என்னாச்சுன்னா நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட் பண்ணுறோம். அந்த மியூசிக் வந்து டாமினேட் பண்ணுது, சவுண்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு 51 ஃபைல் ஏற்கனவே அப்லோட் பண்ணதை எடுத்துட்டு திரும்பி இது போட போகிறோம். ஓகே, ஸோ அந்த ஒரு சின்ன கரெக்ஷன் ஒர்க்கும் பண்ணுறோம். ஸோ இதுவும் 52 பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து அந்த சாஃப்ட்வேர் அந்த ப்ராஜெக்டுக்காக ஒர்க் பண்ண 52 பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இதை முடிச்சதுக்கப்புறம் அவ்யக்தவாணி இங்கிலீஷ் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா இங்கிலீஷ்லேயும் மதுபன் முரளிலையும் சரி, டாக்டர் லூஹார்லேயும் சரி 300 400 கிட்டத்தட்ட அவ்வளோதான் இருக்குது. பாக்கியெல்லாம் நம்ம வந்து உருவாக்குனதான் உண்டு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு வந்து என்னுடைய புரிதல் என்னென்னா, சாஃப்ட்வேர் வச்சு MP3 create பண்ணிடலாம். ஏன்னா இங்கிலீஷ் டெக்ஸ்ட்டை படித்து சொல்கிறதுக்கு வந்து சாஃப்ட்வேரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அவ்வளோ கரெக்டாக வந்துடும். நம்மள மாதிரி தமிழ், தெலுங்கு இந்த மாதிரி லாங்குவேஜில் பண்ணும்போது தான் சாஃப்ட்வேர் தப்பு பண்ணுது. ஏன்னா அது அவ்வளோ ப்ராக்டிஸ் இல்லாதனால, இங்கிலீஷ் வந்து உலகமே பண்ணுறதுனால அது சாஃப்ட்வேர்லேயே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. பண்ணி பார்க்குறோம், அது எப்படி வருதுன்னு பார்க்குறேன். அது வந்து இது முடிச்சதுக்கப்புறம் தான், அந்த 1068 முடிச்சு தமிழ் ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னு வரும்போது தான் அந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.